களமிறங்கிய முதல் போட்டியிலேயே சரித்திர சாதனை படைத்த natarajan, மாற்று வீரராக தேர்வான அடுத்த கணமே மறக்க முடியாத வீரராக மாறிய natarajan, அதிர்ச்சியில் உறைந்த ஜிம்பாப்வே அணி. அதாவது டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணி வெஸ்ட் இண்டீஸிலிருந்து இன்றுதான் நாடு திரும்புகின்றது. அப்படியாக நாடு திரும்பிய இந்திய அணிக்கு மிகப்பெரிய தடபுடலான வரவேற்பும் கொடுக்கப்பட்டு வருகிறது. திறந்த வெளி பேருந்தில் உலகக்கோப்பையோடு இந்திய வீரர்கள் வலம் வர தொடங்கிவிட்டனர். ஆக இப்படியாக ஒரு புறம் உலகக்கோப்பை கொண்டாட்டத்தை கொண்டாடி வருகிறது இந்திய அணி. ஆனால் அதே சமயம் சுப்மன் கில் தலைமையிலான இளம் வீரர்கள் கொண்ட மற்றொரு இந்திய அணி இப்போது ஜிம்பாப்வே நாட்டில் களமிறங்கியுள்ளது. ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக இந்திய அணி விளையாட உள்ளது. இதனால் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பே சுப்மன் கில் தலைமையிலான இந்திய அணி ஜிம்பாப்வே நாட்டுக்கு சென்றுவிட்டது. மேலும் ஜிம்பாப்வேக்கு எதிரான தொடரில் இந்திய அணியில் சஞ்சு சாம்சன், ஜெய்ஸ்வால், சிவம் தூபே உள்ளிட்ட இவர்களும் சேர்க்கப்பட்டிருந்தனர். ஆனால் இவர்கள் மூவரும் இப்போது இந்த தொடரிலிருந்து விடுவிக்கப்பட்டு விட்டனர். அதற்கு காரணம் இந்த மூவரும் உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணியில் இடம் பிடித்திருந்தனர். ஆக இப்போதுதான், அதாவது இன்றுதான் இந்தியாவுக்கே திரும்பியிருக்கின்றனர். இதற்கு பிறகு உலகக்கோப்பை கொண்டாட்டங்கள் வேறு இந்தியாவில் நடைபெற உள்ளது. அத்தகைய கொண்டாட்டங்களிலும் இவர்கள் கலந்து கொள்வதற்காகவே ஜிம்பாப்வே தொடரிலிருந்து விலகியுள்ளனர். அதே சமயம் இந்த மூவரும் ஜிம்பாப்வே தொடரிலிருந்து விலகியதால் இவர்களுக்கு பதிலாக தமிழக வீரரான சாய் சுதர்சனும் நடராஜனும் ஜிம்பாப்வே தொடரில் இணைவதாக சொல்லப்பட்டது. அதுவும் அப்படியாக மாற்று வீரராக இந்த தொடரில் இணைந்த நம்ம நடராஜனோ இப்போது மிகப்பெரிய சம்பவத்தை செஞ்சு விட்டாப்லங்க. ஆமாங்க, இந்தியா வெர்சஸ் ஜிம்பாப்வே மோதும் டி டுவெண்டி தொடருக்கு பயிற்சி எடுக்கும் வகையில் அதற்கான வார்ம் அப் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய சுப்மன் கில்லும் ருத்ராஜும் சூப்பராக விளையாடி இருவருமே அரை சதம் போட்டு அவுட்டாக, அதற்கு பிறகு வந்த ரிங்கு சிங், அபிஷேக் சர்மா, துருவ் ஜூரல்னு இவர்களும் சூப்பராக விளையாட அதன் விளைவு இருபது ஓவர்கள் முடிவில் நான்கு விக்கெட் இழப்புக்கு இந்திய அணி இருநூத்தி இருபத்தி ஏழு ரன்கள் வரை எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய ஜிம்பாப்வே அணியோ ஓப்பனிங் இறங்கிய ஜிம்பாப்வே பேட்ஸ்மேன்களான பென்னட் மற்றும் மருமணி என்ற இருவரும் தான் ஓரளவுக்கு சுமாராக விளையாடினார்கள். ஏன்னா ஒரு கட்டத்தில் போட்டியின் ஆறாவது ஓவரை தனது முதல் ஓவராக வீச வந்த நம்ம நடராஜனோ அந்த ஓவரில் மட்டும் யாருமே எதிர்பார்க்காத வகையில் மொத்தமாக ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்த அப்படியே ஒட்டுமொத்த மைதானமும் அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிட்டாங்க. எப்படி ஒரு பவுலர் வந்துட்டு ஒரே ஓவரில் ஐந்து விக்கெட் எடுப்பதெல்லாம் கனவுல கூட சாத்தியமில்லைன்னு நினைச்சிட்டு இருந்த போது அதை நிஜத்திலேயே நிகழ்த்தி காட்டியிருந்தாப்லங்க நம்ம natarajan. பின்னர் ஒன்பதாவது ஓவர்லேயே ஆல் அவுட் ஆகி வெறும் எண்பத்தி மூன்று ரன்கள் மட்டுமே எடுத்து இந்த போட்டியில் படுதோல்வியை சந்தித்திருந்தது ஜிம்பாப்வே அணி. இந்த மேட்சில் நம்ம natarajan மட்டும் மொத்தமாக ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தி இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.